சொல்லுங்க. நான்
முப்பதாயிரம் கோடி எவ்வளோ பீரியட்ல ஓவர்?
ஏ அதான் சொன்னேன்னா, இப்போ நாங்கள் take at least ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஆகும், மினிமம் டூ த்ரீ இயர்ஸ் ஆகும். பட் ஒரு முதலீடு வந்து அது இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அது கிரியேட் ஆகிட்டு உங்களுக்கு வேலை வாய்ப்பாக மாறுறதுக்கு அட்லீஸ்ட் த்ரீ இயர்ஸ் ஆகும். நீங்கள் வந்து அவங்க ஃபஸ்ட்டு நாங்கள் எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி எம்ஓயூ சைன் பண்ணி அஹ், முதலீடு ஃபைனல் பண்ணணும். அப்புறம் அவங்க ரைஸ் பண்ணணும், ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் திட்டத்துக்கான டிபிஆர் எல்லாமே ரெடி பண்ணி ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா கட்டிடம் ஆரம்பி கட்டிடமே at least two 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 years ஆகும். ஸோ அது கன்வெர்ட் ஆகி வரதுக்கு வந்து எப்படியும் த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஆகும். பட் இப்போ நீங்கள் இதை திட்டமிட்டால் தான் அது அப்போ வரும். இல்லாட்டி நீங்கள் அப்போ பண்ணலாம்லாம் பண்ண முடியாது. திடீர்னுலாம் கொண்டு வந்து இறக்க முடியாது எந்த ஒரு முதலீட்டு. எப்பவுமே அந்த அட்வான்ஸாக மேன அட்வான்ஸாக சிந்திச்சு, ஃபியூச்சரிஸ்டிக்காக சிந்தித்து, எப்படி டைரக்ஷன் நான் சொன்ன திருப்பி திருப்பி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி எந்த டைரக்ட் இன்வெஸ்டர்ஸ் எந்த டைரக்ஷனில் யோசிக்கிறாங்க நாம யோசித்தா தான் ஒரு அரசாங்கமாக முதலீடுகளை இங்கே ஈர்க்க முடியும். இப்போ இன்றைக்கே உட்காந்து இன்றைக்கே எடுக்க முடியாது. அதுக்குள்ளே மற்றவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இந்த ஸ்கீமோட டோட்டல் அவுட்லே எவ்வளோ? எத்தனை வருஷம் இந்த ப்ராஜெக்ட் இருக்கும்?
So we we will match the government, union government's uh, route. அப்படி யூனியன் கவர்மெண்ட்டோட ஒரு சில விஷயங்கள் வந்து மேனுஃபேக்சரிங்ல, குறிப்பாக இண்டஸ்ட்ரியில் வந்து we've been working with union கவர்மெண்ட்டோட சேர்ந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ரஸிவ் மாடல் எடுத்துகிட்டு போகணுன்ற எங்களோட இது. And union also knows the Tamil Nadu is number one, ஒரு unbeatable number one. Forty one point two three percent, நாற்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு மூணு சதவீதம் இந்தியாவோட எலக்ட்ரானிக்ஸ் அவுட்புட்டில் forty one point two three சதவீதம் தமிழ்நாட்டுக்கிட்ட இருக்குது. அப்போ அப்படி பர்ஃபார்ம் பண்ணுற ஒரு ஸ்டேட்டை வந்து அவங்களும் ஊக்குவிப்பாங்கன்றதான் என்னோட நம்பிக்கை.
இல்ல, உங்களோட பட்ஜெட்ரி அலோகேஷன்ஸ் இந்த scheme?
Of course, this is this is for my industry incentive budgets. Incentives வந்து எப்போ கேட்டாலும் இண்டஸ்ட்ரிக்கு வந்து எப்போ கேட்டாலும் நல்ல ஒரு பொ- பெரிய முதலீடு வந்தால் த செய்யறதுக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தயாராக
இப்போ அதுல
What is the what is the
இருக்கிறார்.
வந்துட்டு போத் Turn over, sorry, ஒரே நிமிஷம்,
incentive package?
ம்
டேர்ன் ஓவர் பேஸ்டு இன்சென்டிவ்ஸ் இருக்கு, அப்புறம் வந்துட்டு கேபெக்ஸ் இன்சென்டிவ்ஸ் இருக்கு.
ம் ரெண்டுமே இருக்கு. ஆமாம், ரெண்டுமே இருக்கு.
ஸோ அது எது வந்தாலும் நீங்க வந்து மேட்சிங் grand கொடுத்து
எது வந்தாலும் will match, எது வந்தாலும் will match it for sure. This is very good question. ரெண்டுமே இருக்கு, டர்ன் ஓவரும் இருக்குது, இதுவும் இருக்கு.
எத்தனை ச- இது காம்பனன்ட்ஸ் பிளான் பண்றீங்க சார்? நீங்க ரெண்டு மூணு மென்ஷன் பண்ணீங்க, டோட்டலாக எத்தனை components plan?
இல்லை, ரெண்டு மூணு இல்லை. No, we've uh, very clearly these are on, but இதில் எதெல்லாம் இன்னும் அடிஷ்னலாக எங்களுக்கு முக்கியம் தோணுதோ we'll keep adding. See, அது அவங்க ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க.
Government of India என்னெல்லாம் கொடுக்குதோ அதை அப்ளை
கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுத்துருக்க லிஸ்ட் மொத்தமாக அப்படியே we will apply. குறிப்பாக வந்து டிஸ்பிளே அண்ட் கேமரா சப் அசம்பிளிஸ்க்கு, display modules and sub assemblies, P C Bs, lithium ion cells, S M D passive components, H D I flexible P C Bs and capital equipment. இது வந்து பிரீஃப். இது அவங்க ஏறத்தாழ எத்தனை கொடுத்துருக்காங்க?
லெவன் காம் பதினொன்று காம்பனன்ட்ஸ் இருக்குது.
பதினொன்று இருக்கா?
பதினொன்று ப்ராட் கேட்டகரிஸ்.
அப்ப அவங்களது பதினோரு ப்ராட் கேட்டகரி இருக்கு அவங்களது. இப்போ யூனியன் கவர்மெண்ட் அது எல்லாத்துக்கும் தமிழ்நாடு கொடுக்கும். நம்மளோட ஃபோக்கஸ் இதில் இருக்குது. நமக்கு இன்னும் கொஞ்சம் அதுலேயே இருக்கிறதுலே டாப் எண்டில் நம்ம எடுப்போம். நம்ம பொதுவாக வந்து எப்பவுமே Tamil Nadu will always look at the higher end, so we will always aim for aim higher.
You have a cluster kind of concept.
sir, central கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பத்து
மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பத்து கோடியிலேருந்து ஹையஸ்ட் வந்து ஐநூறு கோடி வரைக்கும் வச்சிருக்காங்க.
எது எதுங்க?
இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த ஸ்கீம்ல வந்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பத்து கோடியிலேருந்து ஹையஸ்ட் ஐநூறு கோடி வரைக்கும் வச்சிருக்காங்க.
ஆ ம்
தமிழ்நாடு அந்த மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டை குறைச்சி எல்லாம் இன்வெஸ்ட்
சரிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அதான் சொல்லி, இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டோட குவான்டம் பார்க்கவே கூடாது நம்ம எப்பவுமே. அதில் என்ன பண்ணுறாங்கன்னு தான் பார்க்கணும். ஒரு சின்ன, இப்போ கூட நான் அதிகாரிகிட்ட சொல்லியிருந்தேன், நான் ஹொசூரில் டெல்டாவில் போகும்போது ஒரு சின்ன, ரொம்ப சின்ன ரெசிஸ்டர், நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா இது என்ன பெரிய விஷயம். அவங்க வந்து அவ்வளோ எக்ஸைட் ஆனாங்க, சார் இது தமிழ்நாட்டில் இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. அவங்க அங்கே தயாரிப்பில் இருக்கிற அந்த மெயின் லைன் இன்ஸ்பெக்டர் வந்து அந்த resistor, sir do you know that this is being manufactured in Tamil Nadu அப்படின்னு எக்ஸைட் ஆகிறார். It's a very small component, but அதோட முதலீடு கூட பார்த்தீங்கன்னா கூட கம்மியாக கூட இருக்கலாம். ஆனால் அதோட முக்கியத்துவம் வந்து அவ்வளோ அதிகம். ஸோ கிடைக்காது. ஸோ சிலதெல்லாம் நீஷ் காம்பனன்ட்ஸ், அதோட முதலீடு கம்மினா ஆனால் அதோட அதோட தேவை அந்த டெக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் விட என்ன பண்ணுறாங்க, என்ன மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்றது தான் நம்மளுக்கு முக்கியம். அது
செமி செமிகண்டக்டர் காம்பனன்ட்ஸுக்கு
இல்லை, அது அது ஏற்கனவே நம்ம செமிகண்டக்டர் அட்வான்ஸ் பாலிசி ஒன்று இருக்குது, எலக்ட்ரானிக்ஸ் பாலிசி இருக்குது, அதுலேருந்து பில்ட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அது செப்பரேட் ட்ராக், இது செப்பரேட் ட்ராக்.
டிஸ்ட்ரிக்ட்லாம் அவங்களே செலக்ட் பண்ணுவாங்களா சார்?
சார், இப்போ ஐபோன் சார் இப்போ ஐபோன் உற்பத்தி வந்து இந்தியால நிறைய கொண்டு வர போறாங்க,
எப்படி சார் டிஸ்ட்ரிக்ட்லாம்?
ஆமாம் ஆமாம்.
குளோபல் நியூஸ் பேப்பர்ல இருக்கிறாங்க. அதுக்கு இந்த காம்பனன்ட் ஸ்கீம் எப்படி உதவி பண்ணும்? ஆல்ரெடி காம்பனன்ட் பிளேயர்ஸ் இருக்காங்க.
இப்போ நீங்கள் இது இதில் இப்போ இந்த நான் சொன்ன இந்த ரெண்டு மூணு பிசிபிஸில் ஃப்ளெக்ஸி பிசிபிஸ் டிஸ்பிளே எல்லாம் இருக்குல்ல, குறிப்பாக அவங்க ஈகோ சிஸ்டமுக்கு தான் ரொம்ப முக்கியமாக தேவை. ரொம்ப ஹை கேபெக்ஸ் இருக்கும் அது. ஆனால் வந்து ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான காம்போனன்ட்ஸ், அது நிச்சயமாக யூஸ் பண்ணுவாங்க. நான் சொன்ன அந்த வேரபிள்ஸ் இருக்குல்ல, ஃப்ளெக்ஸி வேரபிள்ஸ் எல்லாம், இதெல்லாம் ஐஃபோன்ஸ், ஐபேட்ஸ் இந்த மாதிரி எல்லாம் கூட நிறைய அதில் இருக்கிற காம்போனன்ட்ஸும் அங்கே யூஸ் ஆகுது. அந்த ஹெச்டிஐ காம்போனன்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஐஃபோன்ஸ் ஐபேட்ஸுக்கு ரொம்ப நம்ம உண்மையாகவே நம்ம அந்த சைடில் கொஞ்சம் கான்செப்ட். பட் ஜென்ரலாக அந்த கம்பெனி வந்து அவங்க அதை பற்றி ரொம்ப ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. They very கிளா கொஞ்சம் கிளாசட்டடாக இருப்பாங்க. அந்த தகவலை வெளியில் கொடுக்கறதில்ல அவங்க. நாமளும் அதை பற்றி பெருசாக பேசுறதில்ல. ஏன்னா அது டு ரெஸ்பெக்ட் their decision, அவங்களோட முடிவுகளை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி. So Apple want to keep it very silent. அது ரொம்ப ரொம்ப பாதுகாத்து வைப்பாங்க அவங்களோட இன்ஃபர்மேஷன் எதுவாக இருந்தாலும். அதனால் நம்மளும் அதை பெருசாக வெளில பேசுறதில்ல.
இவிஸ்க்கான எலக்ட்ரிக்ஸும் இதுல வருமா சார்? இவி.
ஆஃப்கோர்ஸ் நம்ம ஈவியில் நம்பர் ஒன்னாக இருக்கும். இன்றைக்கி நம்ம தான் ஈவியில் நம்பர் ஒன்னாக இருக்கும். ஸோ எல்லா காம்பனன்ட்ஸும் நீங்கள் எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் எதை எடுத்தீங்கன்னா, நீங்கள் ஹவுஸ் ஹோல்டு இப்போ எல்லாத்துலேயும் எஜுகேஷன் சரி, இல்லை இப்போ நீங்கள் மேனுஃபேக்சரிங் எடுத்தீங்கன்னா சரி, ஹெல்த் கேர் எடுத்தீங்கன்னா எல்லாத்துலேயும் எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் தேவை தான் படும். அதனால் எல்லா நீங்கள் சொல்கிற எதுவாக எடுத்தாலும் எலக்ட்ரானிக்ஸ் இனி தேவைப்படும். அது எல்லாத்துலேயுமே நம்மளோட இன்புட்ஸ் இருக்கும். அது எல்லாத்தையுமே நம்ம தமிழ்நாடு மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கும்.
Can you, uh, will you build a park, uh, small park for these people, because the, the companies could range from small to big.
Version two point ஓன்னு எடுத்துக்கலாமா சார் இதை?
So bring everybody together ஒரு park மாதிரி பண்ணீங்கன்னா.
இல்லை, parks வந்து இப்போ ஏற்கனவே நம்ம நம்ம நிறைய இப்போ இப்போ மெட்டெக் டிவைஸ்ன்னு எடுத்திங்கன்னா அது மெட்டெக் டிவைஸுக்கு மட்டும் தனியாக பார்க் வச்சுருக்கோம் நம்ம. அந்த மாதிரி காம்பனன்ட் மேனுஃபேக்சரிங் தனியாக. பட் இதில் ஈகோ சிஸ்டம் எங்கே இருக்கோ அங்கே போவாங்க. இப்போ சில மாடியூல்ஸ் எல்லாம் வந்து இப்போது ஒரு கிளாஸ் இருக்குது, இந்த கார்னிங்னு ஒரு கம்பெனி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தூக்கிட்டு வருவாங்க. அந்த கம்பெனி வந்து இந்த டிஸ்பிளே கிளாஸ், இந்த கொரில்லா கிளாஸ் பண்ணுறாங்க அவங்க, இந்த கிளாஸ் பண்ணுறவங்க. இப்போ இது இது வந்ததுனால அதுக்கு பக்கத்துலாம் மற்ற கம்பெனி வரணும். ஸோ நம்மளோட மூவே எதுக்குன்னா, நீங்கள் அது அது எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு அதை தூக்கின்னு வந்தீங்கன்னு யோசிக்கலாம். அவன் அவன் வர அவன் இருக்க அவருங்க இருக்கிற இடத்துல தான் மற்றவங்க வரணும்.
ஸோ அந்த என்டையர் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸை புரிஞ்சாதான் நம்ம இதை கொண்டு வர முடியும். அது எப்படி, எது எது எங்கெங்கே தேவைப்படுது நீங்கள் சாதாரணமாக தெரியும். ஆனால் அவன் அவன் இருக்கிற இடத்துக்கு தான் பெரிய ஆளுங்க வருவாங்க. அந்த மாதிரியான ஈகோ. ஸோ இப்படி யோசிச்சு யோசிச்சு கொண்டு ஒன்றா கொண்டு வரோம். ஸோ சாதாரணமாக எல்லாம் வரதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதனால் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொண்டு வரதில்லை. அந்த ப்ராசஸ் என்னன்னு புரிஞ்சுக்கணும். மேனுஃபேக்சரிங் ப்ராசஸில் யார் யாருக்கு எந்தெந்த முக்கியத்துவம் இருக்குது. ஒன்றுமே தெரியாம சைலண்டாக ஒரு பாட்டுக்கு அப்பாவே நிற்பார், ஆனால் அவர் தான் பெரிய ஆளாக இருப்பாருங்க. அவரை கூட்டு வந்து உட்கார வச்சுங்க, மற்றவங்களாம் வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி காணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்று யோசிச்சு வச்சு கொண்டு வரோம். நம்ம ஊரில் இப்போ தமிழ்நாடு சென்னை பக்கத்தில் ஸ்ரீபெரும்புதூர் ஈகோ சிஸ்டம் வந்து பெரிய ஈகோ சிஸ்டம். பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இங்கே வரத்துக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நிச்சயமாக வருவாங்க. ஆனால் தலைவர் தான் இன்னும் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுத்து இல்லை இல்லை திருச்சியும் கொண்டு போய் சேரு அப்படின்னா ஜேபிள் கொண்டு போய் திருச்சி கொண்டு போய் சேர்த்தோம். இப்போ ஜேபிள் அங்கே ஒரு பெரிய பெரிய மேனுஃபேக்சரர். இப்போ அவர் அங்கே போகிறதுனால அவங்க சுற்றி ஒரு சின்ன கிளஸ்டர் உருவாகும். இப்போ கோவைக்கு செமிகண்டக்டர் ஈகோசிஸ்டம் கொண்டு போகிறோம், அங்கே ஒரு ஈகோசிஸ்டம் ரெடி ஆகும். ஹொசூரில் ஏற்கனவே டாட்டா கிரியேட் ஆகும். ஸோ அவங்களுக்கு அவங்க ப்ராசஸில் டாட்டா வந்து அவங்க ஐஃபோன்ஸ்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்ன ப்ராசஸில் என்னெல்லாம் தேவைப்படுன்றோம் அவங்கள அந்த காம்பனன்ட்ஸ் வரும்போது அவங்களுக்கு அங்கே இடம் கொடுப்போம். It's a very beautiful jigsaw puzzle. அதை அழகாக அப்பப்போ எடுத்து எடுத்து ப எடுத்து பா பார்க்கறதுக்கு நம்ம மைண்டு தெளிவாக நம்ம என்ன வேணுன்றது கிளியராக இருக்குது தலைவருக்கு, முதலமைச்சருக்கு. அதனால் மேனுஃபேக்சரர்ஸ்க்கு என்ன தேவைன்றதை யோசித்து செயல்படும் ஒரு அரசாங்கமாக தமிழ்நாடு இருக்கிறது.
Sir, hundred billion target, uh, how many years will go?
<laughs> Hundred billion is my pet target. I I think it's very uh, easily achievable uh, if, if we go on this trajectory. And three years is a big, big ask. We are growing at one hundred twenty-nine C A G R, la? Almost hundred thirty percent C A G R uh, over the last four years பார்த்தீங்கன்னா, four five years பார்த்தீங்கன்னா one point six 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 பில்லியன்ல இருந்தோம். இப்போ fourteen point six billion வந்திருக்கோம். இந்த ஸ்பீடில் போயிடுச்சுன்னா it's anything is possible. And um, Apple and all these major manufacturers are coming in a big way. ஆப்பிளோட ecosystemல ரொம்ப சின்ன அஹ், ஒரு பர்சன்டேஜ் தான் நம்ம வச்சிருக்கோம். ஏன் எங்கள் மனசில், அதாவது மற்றவங்களுக்கு பெரிய இதாக தெரியுது, பட் எங்களுக்கு இன்னொரு பெரிய ஈகோசிஸ்டம் ஒரு சங்கை பிடிக்கணும்னு அவங்களுக்கு அது நல்லது. இப்போ அவங்களும் இந்தியாவில் நிறைய மேனுஃபேக்சரிங் இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு தேவையான அந்த உதிரி பாகங்களோட மேனுஃபேக்சரிங் இங்கே கொண்டு வந்தோம்னா நம்மளோட சைஸ் ஈஸியாக அந்த ஃபோர்டீன் பாயிண்ட் சிக்ஸ் வந்து ஈஸியாக ஃபிஃப்டி ஆகிறதுக்கான அட்லீஸ்ட் இந்த next three four years fifty R touch பண்ணுன்றது என்னோட ஆசை. பார்ப்போம்.
பிக்சலா சார்? யார் அது?
எதுங்க?
என்ன எக்கோ சிஸ்டம் சார்? இன்னொரு எக்கோ சிஸ்டம்.
இல்லை, நிறைய இப்போ சொன்ன சாம்சங்கும் பெரிய, Google's also start to build. நிறைய இப்போ லேப்டாப்ஸ் அண்ட் அதர் ஈகோசிஸ்டம், நிறைய டேப்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதெல்லாம் இன்னும் இன்னும் வர வர நாங்கள் அதையும் அறிவிப்போம் நிச்சயமா சீக்கிரமா.
You said uh, we account for forty-one point two three percent of electronics output.
ம்
And uh, it's understandable we want to move this, I mean, uh, target that market. But இதே மாதிரி தான் semiconductor we have the right ecosystem. However, we saw what happened in Gujarat.
ம் So don't you think we are learning then?
And it's not just Gujarat. Now,
Don't you think we're learning? We, we are okay.
shouldn't we be doing more?
Uh, uh, that's what I'm saying.
Uh,
That's why we bring in this ma- matching grant now. We matching grant கொண்டு வந்துட்டோம். And even then, the, the union is also seeing that இங்கேருந்து எடுத்துட்டு போன திட்டங்கள் அங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னு அவங்க பார்க்குறாங்க. அதுக்கு ஒழுங்காக தமிழ்நாட்டில் இருந்திருந்தாலே பெருசாக சூப்பராக வளர்ந்துருப்பாங்கன்னு அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க, யூனியனும் பார்த்துட்டு இருக்காங்க. அதோட விட்டுறேன் நான். அதனால் நிச்சயமாக தேர் ஆல்சோ லேர்னிங் that தமிழ்நாட்டில் செய்யக்கூடிய ஒரு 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 ப்ராடக்ட் இந்தியாவில் வேறு எங்கேயுமே செய்ய முடியாது. இந்த குவாலிட்டியில் அவுட்புட்டு, இந்த பேஸில், இந்த கவர்னன்ஸோட ஸ்பீடில், இந்த பேஸில், இந்த குவாலிட்டியில் இந்தியாவில் வேறு எங்கேயுமே தமிழ்நாட்டோட ப்ராடக்ட் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எங்கேயும் செய்ய முடியாது. ஏன்னா அதுக்கான quality infrastructure, quality assistance from the government and also quality talent. அடிப்படையில் டேலண்ட் தேவை. இந்த டேலண்ட் இல்லைன்னா எங்கே போவீங்க நீங்கள்? நீங்கள் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தலாம். அந்த அங்கே இருக்கிற ஆட்கள் அதை சரியாக செஞ்சு அந்த zero parts per billion defects வரணும்ல, டிஃபெக்ட் ஜீரோ, ஒரு ஒரு பில்லியன் பார்ட் பண்ணால் கூட ஒரு ஜீரோ டிஃபெக்ட்ரா அப்படின்னு சொல்கிறது வேறு எத்தனை ஸ்டேட்டில் இருக்குது? தமிழ்நாட்டில் மட்டும் தான் இருக்குது. அதனால் இங்கே வருவாங்க, வேறு வழியில் வருவாங்க நிச்சயமாக. வர வைப்போம், நிச்சயமாக வர வைப்போம். நம்ம டேலண்ட்டை வச்சு வர வைப்போம்.
செமிகண்டக்டர்லயும் அப்படிதான் இருந்தது. But we saw what happened in Micron.
next week நம்ம அந்த அது நீங்கள் ரொம்ப செமிகண்டக்டர் கேட்கறதுனால உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் ஒரு வாரத்தில் இன்னும் ஒரு சிறப்பான அறிவிப்பு இருக்குது. அதுக்கு பில்டப் பண்ணிட்டு இருக்கோம், ரெடி பண்ணிட்டு இருக்கோம். மறுபடியும் முதலமைச்சர் அவர்களின் உத்தரவு கிடைத்த உடனே நிச்சயமாக ஒரு மிக சிறப்பான அனௌன்ஸ்மெண்ட் அந்த செக்டரில் இருக்குது. நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்களே நம்ம இப்படி ஒரு டைரக்ஷனில் போகிறோம், அவங்க பாட்டுக்கு வந்து இப்படி எடுத்துகிட்டு போகிறாங்களே, நீங்கள் என்ன வேணால் எடுத்துகிட்டு போங்க, நாங்கள் நாங்கள் வளர்ந்துக்கிட்டே தான் இருப்போம்.
எந்த கோயம்புத்தூர்ல
தலைவர் சொல்கிற மாதிரி தான், நீங்கள் என்ன தான் நிதியை கொடுக்காட்டி கூட தமிழ்நாடு வளர்ந்துக்கிட்டே இருக்கும், போராடும் வெல்லும். செமிகண்டக்டர் துறையிலும் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
டெஸ்லா ரொம்ப காம்படிஷனாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள்
அது டெஸ்லா வந்து தொடர்ந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அதனால சொல்கிறேன். நம்ம இ ஒரு இவி மேனுஃபேக்சரர் யாராக இருந்தாலும், ஒரு இன்வெஸ்டர் யாராக இருந்தாலும், தெளிவான இன்வெஸ்டர் யாராக இருந்தாலும், நம்மளோட ஈகோ சிஸ்டமில் யாரோட பீட் பண்ணவே முடியாது. So unless they are taken somewhere, the automatic choice is Tamil Nadu. And we are also of course reaching out to every manufacturer. எல்லா மேனுஃபேக்சரர், லீடிங் மேனுஃபேக்சரர் எல்லார்கிட்டையும் பேசி தான் இருக்கோம். நம்மளோட திறமையை பற்றி எல்லாருக்கும் சொல்லிட்டு தான் இருக்கோம். நம்மளோட கேப்பபிலிட்டிஸை பற்றி எல்லாருக்கும் சொல்லிட்டு தான் இருக்கோம். அண்டு அதுக்கு மேலே டீட்டெயில் சொல்ல முடியாது. ஆமாம்,
இப்போ டெஸ்லாவோட பேசிட்டு இருக்கோங்க.
அதான் அதான் அதுக்கு நிறைய சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு மேலே டீட்டெயில்ஸ் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ இருக்கிற எல்லா ஸ்டேட்டும் உங்கள் எல்லா சேனல்ஸும் பார்த்து தான் இருக்காங்க. அதனால் ஓரளவுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்கலாம்.
ஃபோர்டு மீண்டும் ஆப்ரேட் பண்ண போகிறோம்னு சொன்னாங்க.
ஆமாம், அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் கமர்ஷியல் ரெடி பண்ணுறாங்க. அந்த இந்த ட்ரம்ப் ரெஜிம் சேஞ்ச்னால கொஞ்சம் ஒரு அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆச்சு. அப்புறம் சரியாகி இப்போ கொஞ்சம் என்ன ஒன்றும் இஷ்யூ இல்லை, அதில் அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. பட் என்னென்ன காம்பனன்ட்ஸு பண்ண போகிறாங்க, ஏன்னா இப்போ மூடிட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதனால் எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது முடிவு ஒரு ஒரு சில வாரத்துக்கு முன்னாடி எடுத்திருக்காங்க அதையும். ஸோ அதுக்கான முதற்கட்ட வேலையை அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெகு விரைவில் திட்டங்களை ஆரம்பிச்சிருவாங்க.
Yeah, good morning. I want to ask, I'm, I'm not sure if I'm asking the right person. The offshore wind energy policies in Tamil Nadu, how we are doing?
ah Offshore விண்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு தமிழ்நாடு அண்ட் குஜராத் கோஸ்ட் ரெண்டு கோஸ்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன பர்சனலாக எங்களுக்கு வந்து கன்னியாகுமரி கோஸ்ட்டில் வந்து அவங்க ஓப்பன் பண்ணிக்கிற இடம் வந்து ஒரு சில இடம் வந்து எங்களுக்கு பர்சனலாக I'm not very comfortable with it. அது இன்னும் கிளாரிட்டி கொடுக்கணும் அவங்க. ஏன்னா அங்கே நிறைய அந்த இந்த கோரல் ஏரியா இருக்கிறத தவிர்த்துட்டு மீதி இடத்துல பண்ணணும் அப்படின்றது எங்களோட தாட்டு. பட் அதை தாண்டி தமிழ்நாட்டில் வந்து ஏறத்தாழ சிக்ஸ்டி கிக்கு ப்ளஸுக்கு இருக்குது. சிக்ஸ்டி கிக்கு ப்ளஸ் ஆஃப்ஷோர் விண்டு கெப்பாசிட்டி இருக்குது. நிறைய பேர் அதை இன்வெஸ்ட்மெண்ட் கேட்டுட்டு தான் இருக்காங்க.
ஆனால் இன்னும் அந்த டெக்கு மெச்சூர் ஆகலை, இன்னும் பெருசாக மெச்சூர் ஆகி வரல. அது இன்னும் வந்து அதுலேருந்து தயாரிக்கப்படுற தயாரிக்கப்படுற அந்த எனர்ஜி வந்து அதோட காஸ்ட் ரொம்ப ஹையாக இருக்குது. அதனால் அது இன்னும் ஒர்க் அவுட் ஆகுமான்றது தெரியல. அதனால தான் we are playing it down.
So நீங்கள் சொன்ன மாதிரி குஜராத் அண்ட் தமிழ்நாடு, சவுத் ஈஸ்ட் ஏசியாவிலே ப்ராப்ளம்ஸை கொஞ்சம் கன்னியாகுமரி
விஓசி தமிழ்நாடுல ஒரு இது போட்டிருக்காங்க
Yeah, அவங்க இப்போ தான் குட்டி தானே போட்டிருக்காங்க.
பொட்டன்ஷியல். ஸோ அதில் நீங்கள் சொல்கிறீங்க the government is yet to take a decision, take it further.
No, no, see, the, the, it's not the government. Government is willing to do, uh, we are more than willing to get, get the investments in. The problem is with the end, end, அவங்க செல் பண்ணணும்ல, வர இன்வெஸ்டருக்கு பணம் அவங்க எங்கேருந்து யாருக்காவது கிரிட்டுக்கு கொடுத்தா தானே, சம்பாரிச்சா தானே அவங்களால அந்த அந்த காஸ்ட் டிஃப்ரென்ஸ் கம்மி ரொம்ப இதாக இருக்கும்.
Grid parity sir.
இந்த கிரிட்
பிஜிஎஃப்ல government of India fund கொடுக்குறாங்க.
Grid parity sir.
நம்ம
இல்லை இல்லை அவங்க அவங்க வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வரும்போது இனிஷியல் காஸ்ட்டுக்கு கொடுக்குறாங்க, not on the cost of energy. அந்த பர் யூனிட் ரேட்டில் கொடுக்க மாட்டாங்க. Right right so per unit ரேட்டில் அவங்க கொடுக்கல இன்னும். பட் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் பர் யூனிட் ரேட்டில் கேட்டுட்டு இருக்காங்க. Still discussion. It's it's கொஞ்சம் லாங் ஷாட் தான், அது கொஞ்சம் டைம் ஆகும். அது ஆஃப்ஷோர் எனர்ஜி அது டைம் ஆகும். பட் ஆனால் நிச்சயமாக நம்ம அதை டேப் பண்ணணும். ஏன்னா அதில் இருக்கிற குவான்டம் ஆஃப் விண்டு வந்து ரொம்ப ஹை, சிக்ஸ்டி கிக் அதிலே வந்துடும். கண்டினியூஸாக இருக்கும், கிரிட் ஸ்டேபிளாக இருக்கும். ஏன்னா கண்டினியூஸாக விண்ட் சப்ளை இருக்கும். நம்ம ஆன்ஷோர் மாதிரி நாலு மாதத்துக்கு மட்டும் இருக்காது, இது கண்டினியூஸாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ கிரிட்டு ஸ்டேபிளாக இருக்கும். இல்லாட்டி இப்போ நீங்கள் சோலார் எடுத்தீங்கன்னா காலையில் கிடைக்குது, நைட்டு ஒன்றும் இல்லை, நைட் திருப்பி பீக் பீக் ஆகலாம் நம்ம ஹை காஸ்ட்டில் எடுத்துகிட்டு இருக்கோம். இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் ஸ்டேபிளாக இருக்கணும்னா ஸ்டேபிளாக ரினியூவபிள் பவர் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு இதெல்லாம் ஒரு வழி, அதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அது கரெக்டான இடத்துல போடணும். We are we are very clear about that.
இல்லை, முதலமைச்சர் இந்த முறை மு- ஆட்சிக்கு வந்த உடனே முதல் இதில் இதை பற்றி தான் பேசினாங்க.
ம் ஆட்சிக்கு வந்தது இது எங்களோட முடிவு கிடையாது.
So I wanted to know how.
இது வந்து யூனியன் கவர்மெண்ட் வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற கிளாரிட்டி கொடுக்கணும் அவங்க, சரிங்களா? அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அதை. பட் இன்னும் அவங்க வந்து இதுக்கான சரியான தேவையான இன்சென்டிவ்ஸை இன்னும் கொடுக்கல. இன்னும் அந்த they have to subsidise it ஃபர்தர்னு நினைக்கிறேன்.